அது துடி துடிப்பால், விடமாட்டார். அது மாதிரி வந்து இந்த நல்ல நல்ல காரியங்கள்லாம் செய்வதற்கு பெண் என்ன செய்வா, தடையா இருப்பா அப்படின்னு படிக்கிறாரு. அதே மாதிரி வந்து நாடி குறுவடி தேடி நடக்கிற நற்செயலை கசப்பாக்குவாள். குறுவடின்னா ஷேக் முரீது, ஷேக் இருக்கார்ல ஞானி, அவருடைய குருவடியை பின்பற்றி போகலான்னு போனா அதையும் வந்து கசப்பானதாக்கிடுவா. அப்படிலாம் போயிடாத, முடியெல்லாம் வாங்கிறாத, என்னோடவே இரு என்று அந்த பொம்பளை சொல்லுவா. அது மாதிரி ஓடி திரிந்து இழைந்து பணங்கள் ஒரு காலை தேடென்று தாக்குவாள். ஓடி போய் பணம் காசு நிறைய அள்ளிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாளாம். அது மாதிரி தேடும் பொருள் தன்னை காணில் உமக்கெதிர் தேசத்தில் யார் என்று தூக்குவாள். தேடி இருந்து பணத்தை கொண்டாந்து போட்டேன்னு வை, உன்னைய மாதிரி ஆளே கிடையாதுன்றுவா. அப்படிலாம் கேவலப்படுத்துறார். பெண்களை வந்த பொம்பளை நாடாத, பொம்பளை நச்சு பாம்பு மாதிரி என்று ரொம்ப கேவலம் அப்படிலாம் பேசுகிறாரு. அது மாதிரி ஆடு என்றும் மாடு என்றும் வீடு என்றும் தேடென்றும் ஆண்டவனை மறப்பாக்குவாள். ஆடு மாடு வீடு இதெல்லாம் தேடிக்கிட்டு வான்னு சொல்லி ஆண்டவனை மறக்க செஞ்சிருவா. இப்படியெல்லாம் இஸ்லாத்தின் பெயராலேயே இந்த துறவரத்தை, அதாவது குடும்ப வாழ்க்கை வேணாம், அவரவர்கள் தன்னை மட்டும் காத்துக்கிட்டு போங்க என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம் இஸ்லாம் மார்க்கத்துக்குள்ளேயே முஸ்லிம்களுக்குள்ளேயே ஒரு நல்ல சித்தாந்தமாக வைக்கப்பட்டதுக்கு இதெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது. அதனால நாகூர்ல ஒருத்தர் அடங்கி இருக்கிறார், அவர் கல்யாணமே பண்ணல, ஆனால் ஒரு மகான் வலியுள்ளான்னு நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாகூர்ல அடங்கி இருக்கார சாகுல் அமீதுங்கிறாங்களே, அவர் திருமணமே ஆகல. திருமணம் ஆகாம ஒருத்தர் நபி வழியை புறக்கணிச்சிருந்தாருன்னா அவர் எப்படி இறைநேசர் ஆவார் என்ற ஒரு ஞானம் கூட இல்லாமல் நம்ம என்ன செஞ்சோம், அவங்க எல்லாம் இறைநேசர்களுக்கு உள்ளவங்க, யார் கல்யாணம் வேணான்னு புறக்கணித்தார்களோ அவங்க எல்லாம் இறைநேசர் என்ற அந்தஸ்துக்குரியவர்கள் என்கிற ஒரு சித்தாந்தம் பிற மதங்களிலிருந்து காப்பீடிக்கப்பட்டு நம்ம மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஒரு காலத்துல தமிழக மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருந்தது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது, இதுக்கு இஸ்லாம் வந்து ஒத்துக்கிறதா? இந்த மாதிரியான செயலை இஸ்லாம் ஆதரிக்குதான்னு கேட்டா அறவே ஆதரிக்க கிடையாது. இஸ்லாம் வந்து ஒரு வன்மையா என்ன செய்கிறது, திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமண வாழ்க்கையை எவனாவது புறக்கணிச்சிருந்தான்னு சொன்னா அவன் இஸ்லாத்துல இருக்கவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒரு மூணு பேர் வர்றாங்க. எங்க வர்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி மார்க்க வர்றாங்க. வந்து என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வணக்க வழிபாடுகள் எப்படின்னு விசாரிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாத நேரத்துல அவங்க வீடுகளுக்கு வந்து இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கிறது, எப்படி இறைவனை வணங்குவாங்க என்று விசாரிக்கிறாங்க. அப்ப மனைவிமார்கள் என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹுடைய வணக்கத்தை பத்தி வணங்குவாங்க, தூங்குவாங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன பொழுதுன்னு கேட்டா, இது ரொம்ப கம்மியா இருக்குது, கடவுளுக்கான முழுசா அர்ப்பணிக்காம அல்லாஹ்வுடைய ரசூல்னு சொல்லிட்டு கொஞ்சமா அவங்க செய்யறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு அல்லாஹ் வந்து பாவத்துல மன்னிச்சுட்டான், அவங்க கம்மியா செஞ்சா போதும், நம்மளுக்கு பாவத்தை மன்னிக்கிறதுக்கு இந்த கேரண்டியும் கிடையாது, அதனால நம்ம என்ன செய்வோம், இன்னும் அதிகமா நம்ம வணங்க வேண்டும் அப்படின்னு அவங்க தீர்மானித்துக் கொண்டு மூணு பேரும் ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அம்மா ஆன இன்னி உஸல்லி லைல அபதா, நான் வந்து இரவு முழுசும் இனிமே தொழுதுகிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிறார் ஒருத்தர். இரவு முழுசும் ரசூலுல்லாஹ் வந்து கொஞ்சமா தொழுகிறாங்க, இருந்தால் நமக்கு பத்தாது, நான் என்ன செய்ய போறேன், இனிமே இரவு முழுதும் தொழுகைதான், இந்த இரவுல இஷாவுக்கு கூட ஆரம்பிச்சா சுபுஹ் வரைக்கும் தொழுகையில தான் நான் இருப்பேன் அப்படிங்கிறார் ஒருத்தர். காலாகர் இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஆனா அசூமு தகர வலா உஃப்திரு, காலமெல்லாம் நோன்பு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நோன்பு தான் வைக்க போறேன், ஒரு நாள் கூட நோன்பு விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம நோன்பு வச்சு அல்லாவுக்காக என்ன செய்ய போறேன், நான் நெருங்க போறேன் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஆனா ஆத்தசிலு நிசா, நான் வந்து பொம்பளை நாடவே மாட்டேன், கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறார், நான் வந்து திருமணமே செய்ய மாட்டேன். அப்ப மூணு பேர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி மாற்ற அவங்களுடைய வணக்கத்தை பற்றி கேட்டுவிட்டு ஒவ்வொருத்தரும் இந்த வாக்குமூலத்தை தர்றாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு பரவாயில்லை, கொஞ்சம் செஞ்சாலும் பரவாயில்லை, நாங்க சாதாரண மக்கள், எங்களுடைய பாவங்கள்லாம் அல்லாஹ் மன்னிச்சதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்ல, அதனால நாங்க கூடுதலா செய்யணும். எந்த அளவு கூடுதலா செய்ய போறோம்? இரவுல தூக்கம்ங்கிறது எனக்கு கிடையாதுங்கிறார் ஒருத்தர், நான் நோன்பு விடவே மாட்டேன் ஒரு நாள் கூட அப்படிங்கிறார் இன்னொருத்தர், இன்னொருத்தர் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே இந்த மூணு பேர் வந்ததும் இவங்க பேசிக் கொண்டதும் இவங்களுக்கு சொன்ன மறுமொழியும் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து எடுத்து சொல்லப்படுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்கிறாங்க, அன்தும் உள்ளதீன குல்தும் கதாவ கதா, நீங்க தான் இந்த மாதிரி சொன்னார்களா? மூணு பேரையும் பாக்குறாங்க, இந்த மாதிரி பேசிக்கிட்டீங்களே, மூணு விதமான முடிவு எடுத்தீங்களே, நீங்க தான் அந்த ஆளுகளான்னு கேட்கிறாங்க. ஆமாங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அமா வல்லாஹி இன்னி லஅக்ஷாக்கும் லில்லாஹி வஅத்காக்கும், நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, அல்லாஹ்வை உங்களை விட நான் தான் ரொம்ப பயப்படுறேன். அல்லாஹ் பயந்து தானே இதெல்லாம் செய்யணுங்கிறீங்க, உங்களோட கூட பயப்படுறேன், நானும் அவ்வளவு செய்யலையே. உங்களை விட உலகத்தில் உள்ள எல்லாரையும் விட அல்லாஹ்வை ரொம்ப பயப்படுறது யாரு? நான் தான் அல்லாஹ்வை பயப்படுறேன். ஆனாலும் நான் நோன்பு வைக்கவும் செய்கிறேன், வைக்காமலும் இருக்கிறேன். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நானே வைக்கிறது இல்லை. நோன்பு வைக்கிறது என்பது ஒரு நாள் வைக்கிறேன், ஒரு நாள் வைக்க மாட்டேன், ரெண்டு நாள் வைப்பேன், மூணு நாள் வைக்க மாட்டேன். இப்ப நானே நோன்பு வைத்தவனாகவும் இருக்கிறேன், நோன்பு வைக்காமலும் இருக்கிறேன். காலமெல்லாம் நோன்பு நோற்றுக்கொண்டு நான் இருக்கிறேன். ஆனா எனக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் அதிகமா இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அச்சம் அதிகமா இருந்து கூட நான் இப்படி செஞ்சது இல்லை. அதே மாதிரி ஒரு சல்லி வார்ப்புது, தொழவும் செய்யறேன், தூங்கவும் செய்யறேன். தொழுவதற்கு கொஞ்ச நேரத்தை ஒதுக்கிடுவேன், அதுதான் தொழுகிட்டே இருக்க மாட்டேன், தூங்க வேண்டிய நேரத்தை தூங்கவும் செய்வேன். அப்ப நான் தொழவும் செய்கிறேன், தூங்கவும் செய்கிறேன். அதே மாதிரி நான் பெண்களை கல்யாணம் பண்ணி இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரா நான் இருந்து கொண்டு அல்லாஹ்வை ரொம்ப பயந்து கொண்டு இருந்தும் கூட இதெல்லாம் அதுக்கு தடையான காரியம் இல்லை என்ற காரணத்தினால் நான் கல்யாணம் செஞ்சிருக்கிறேன் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, யார் என்னுடைய இந்த வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ அவர் என்ன சேர்ந்தவர் இல்லை. அப்ப கல்யாணம் பண்ணாட்டி யார் இல்ல அவரு? இது புகாரியில ஐயாயிரத்தி அறுபத்தி மூணாவது ஹதீஸா நீங்க பார்க்கலாம். அப்ப ஒருத்தர் திருமணம் செய்யாம நான் இறைவனுக்காக அர்ப்பணிக்க போறேன்னு ஒரு ஆம்பளை சொன்னாலும் சரிதான், ஒரு பொம்பளை சொன்னாலும் சரிதான், அவர் நம்மை சேர்ந்தவர் கிடையாது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சேர்ந்தவர் கிடையாது, அவர் வேற மதத்துக்காரரு. அப்ப எந்த அளவுக்கு இந்த திருமண வாழ்க்கை இஸ்லாம் வலியுறுத்துது, அது இஸ்லாத்தினுடைய அடையாளமாக்கி வச்சிருக்கு. முஸ்லீமா இருக்கிற அடையாளம் என்ன? திருமண வாழ்க்கை தான் சரின்னு ஒத்துக்கொள்வதுதான் நீ முஸ்லீமா இருக்கிறது அடையாளம். திருமணத்தை விட அதை துறப்பது நல்லது என்று நினைத்தால் நீ முஸ்லீமா இருக்க முடியாது, என்னுடைய என்னுடைய உம்மத்துல ஒரு ஆளா நீ இருக்க இயலாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சஹாபாக்கள் சில பேர் முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க வந்து ரொம்ப என்ன மதீனாவுக்கு வந்த புதுசுல பெண்கள் கிடைக்கல. ஏன் பெண்கள் கிடைக்கல? ஆண்கள்லாம் ஹிஜ்ரத் பண்ணி வர்றாங்க. ஒரு ஊர்ல எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அந்த ஊர்ல உள்ள மாப்பிள்ளைக்கு தகுந்த அளவுக்கு தான் பொண்ணு இருக்கும். ஒரு ஊர்ல பத்து ஊர் அளவுக்கு பொண்ணு இருக்குமா? இருக்காது. ஒரு ஊர்ல ஆம்பளை இருந்தா அதே மாதிரி பொம்பளை இருப்பாங்க. அந்தந்த ஊர் ஆம்பளைக்கு அந்தந்த ஊர்ல பொண்ணு கிடைச்சிரும். ஒரு வெளியூர்ல இருந்து நூத்துக்கணக்கான பேர் உள்ள நுழைஞ்சா, ஒரு இருநூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல இன்னொரு நூறு பேர் ஆம்பளையா வந்து நுழைஞ்சாங்கன்னு சொன்ன பொண்ணு கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப ஹிஜ்ரத் என்கிற பெயர்ல மக்காவில இருந்து நிறைய சஹாபாக்கள் வந்து மதீனாவுக்கு வர்றாங்க. ஆம்பளைங்க ரொம்ப வர்றாங்க, பெண்கள் ரொம்ப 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 குறைவாக தான் நினைஞ்சாங்க, ஹிஜ்ரத் பண்ணி வந்தாங்க. அப்ப ஆண்கள் அதிகமாக மதீனாவுல வந்து இறங்கினால் அவங்களுக்கு பொண்ணு கிடைக்குமா? மதீனாவுடைய ஆம்பளைகளுக்கு தான் மதீனாவுல பொண்ணு கிடைக்கும். ஏதோ ஒரு அஞ்சோ பத்தோ இருபத்தஞ்சோ வந்தா என்ன செய்யலாம், பொண்ணு கொடுக்க முடியும். ஒரு ஊரே காலி பண்ணிட்டு ஒரு பெரிய கூட்டமா வந்து நுழைஞ்சாங்கன்னு சொன்னா பெண்ணு கிடைக்காது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இந்த பெண்கள்லாம் கிடைக்க மாட்டேங்குது, திருமணத்திற்கு எங்களுக்கு வாழ்க்கை துணை கிடைக்கல என்று சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, உனக்கு கிடைச்சிச்சுன்னு சொன்னா, இல்லற வாழ்க்கைக்கு உனக்கு சக்தி கிடைச்சுன்னு சொன்னா நீ கல்யாணம் பண்ணிக்க. மனிஸ்தா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், யாருக்கு அதற்கான வசதி இருக்கிறதோ அவர் கண்டிப்பா கல்யாணம் பண்ணி கொள்ளட்டும். இல்லை என்று சொன்னா அலைஹி பிஸௌம், அவர் நோன்பு வச்சுக்கிறட்டும். கிடைக்கலன்னா தான் பொண்ணு கிடைக்கல, அல்லது பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு காசு இல்ல, அதுக்கு தேவையான வசதிகள் இல்ல, மகர் கொடுக்க முடியல, அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படுமையானால் அடுத்து நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு நோன்பு வைத்துக் கொண்டு நம்மளை கட்டுப்படுத்திக் கொள்ளணுமே தவிர துறவரங்க செஞ்சிடக்கூடாது. நோன்புக்கு நினைக்கிறோம் விட்டுலாம்ல, நோன்பு வைத்துக் கொண்டோமையானால் பசி வந்துட பத்தும் பறந்து போன்னு சொல்லுவாங்க. பசியில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான உணர்வுகளுக்கெல்லாம் நாட்டம் இருக்காது. வேற மாதிரியான தப்பு தண்டா செய்வதற்கு என்ன செய்யாது, மனசுல வந்து தூண்டுதல் குறைவா இருக்கும். அதனால் நோன்பு வைத்துக் கொண்டு உங்களை என்ன செஞ்சுக்கிறீங்க, கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி திருமணம் செய்வது அப்படி வலியுறுத்துறாங்க. கிடைக்காட்டி நோன்பு வச்சுக்க, கிடைச்ச கல்யாணம் பண்ணிக்க. அப்ப கிடைக்குமே ஆனால், உனக்கு வாய்ப்பு இருக்குமே ஆனால் கல்யாணம் தான் பண்ணணுமே தவிர இல்லாட்டி தான் என்ன செய்யணும், நோன்பு வைக்க வேண்டும் என்கிற அளவுக்கு இல்லற வாழ்க்கையை இஸ்லாம் ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து யுத்த களத்துக்கு போறாங்க இல்லையா, ஒரு போர் தானே அந்த காலத்துல, எதிரிகள் சண்டைக்கு வர்றதும் போறது, பாதி வாழ்க்கை போர்ல போயிடும். சஹாபாக்களுடைய பாதி வாழ்க்கை போர்க்களத்துக்காக பிரயாணம் பண்ணி போறாங்கல்ல, அதுலயே போயிடும். பிரயாணத்துல போகக்கூடிய நேரத்துல அவங்க வந்து அவங்களுடைய உணவு அந்த முறைகளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு ஆசை அதிகரிக்கும். இந்த பேரிச்சம்பழம் இந்த மாதிரி உணவுகளுக்கு என்ன செய்யும், ஆசை எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப வந்து பெண்கள் வாழ்க்கை துணை கிடைக்காது. அப்ப ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரே, ரொம்ப சிரமமா இருக்கிறது, எங்களுக்கு வந்து கட்டுப்படுத்திக் கொள்ள முடியல, அதனால நாங்க வேண்டால் ஆண்மை நீக்கம் செய்யட்டுமா? இந்த துறவரத்துக்கு அடுத்து அதுக்கு மேல உள்ள ஸ்டேஜ் இது. துறவரம்னா அந்த ஆசையை வைத்துக் கொண்டே கட்டுப்படுத்துறதா சொல்வது. இது என்னது, அந்த ஆசையே வராது, அந்த ஆண்மையை எடுத்துடுறது. அந்த காலத்துல மெத்தட்ல என்ன செய்வாங்க போல இருக்கு, செய்வாங்க, மிருகங்களுக்கெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆண்மை நீக்கம் செய்து கொள்வது. அப்ப உங்க என்ன கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க ஆண்மையவே எடுத்துட்டுமா, ஆண்மை நீக்கம் செஞ்சிருட்டுமா என்று கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது, எந்த ஒரு காரணத்தினாலையும் பெண்கள் கிடைக்கல என்ற காரணத்தினாலையும் உங்களுக்கு உங்களுடைய ஆசையை அதிகரித்து விட்டது என்ற காரணத்தினாலையும் கூட அந்த ஆண்மையை நீக்கிக் கொள்ற வேலையை நீங்க செய்யக்கூடாது என்று தடுத்தார்கள். இது புகாரில் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, நாலாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு, ஐயாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆகிய ஹதீஸ்களை இதை பார்க்கலாம். அப்ப ஆண்மை நீக்கம் செய்வதற்கு மார்க்கம் தடுக்குதுன்னா என்ன அர்த்தம்? கல்யாணம் தான் பண்ணணும், எப்படியா கஷ்டப்பட்டு தேடி கிடைக்கிற இடத்துக்கு கல்யாணம் பண்ணு, கல்யாண ஆசை வருது என்ற காரணத்திற்காக வேண்டி அந்த ஆண்மையை நீக்கிக் கொள்ளாதே அப்படிங்கிறாங்க. அது மாதிரி வந்து உஸ்மான் இப்னு மலூன் என்கிற ஒரு சஹாபி போய்